சற்று முன் வெளியான ஐந்து முக்கிய அறிவிப்புகள், ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வரவுள்ள ஐந்து முக்கிய அறிவிப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ரேஷன் கார்டு முதற்கொண்டு gascylinder, வங்கியில் நகைக்கடன் வாங்கியவர்கள், வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லி ஐந்து விதமான முக்கிய அறிவிப்புகள் வந்து வெளியாகிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் அறிவிப்பாக gascylinder விலையின் மாற்றம் பற்றி பார்த்துடலாம். ஒவ்வொரு மாதமுமே கச்சா விலையின் எண்ணெயை பொறுத்து gascylinder diesel விலையில மாற்றங்கள் உண்டாகும். அதே போல் இப்போ வர மாதமும் வந்துட்டு gascylinder விலையில விலை அதிகரிக்குதா இல்லையா அப்படின்றது வரக்கூடிய மாதம் தான் தெரியும். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையும் கேஒய்சி யாரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ இல்லை கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணும்படி வந்து கேட்டிருக்காங்க. அப்படி நீங்கள் பண்ணாமல் போகக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு ஏப்ரல் ஒன்று முதல் யாரெல்லாம் மானியம் வந்து மாதம் மாதம் வாங்கிட்டு இருக்கீங்களோ gascylinder delivery ஆன பின்னாடி அந்த மானியம் அப்படின்றது கிடைக்காம போயிடும், ரத்தாகிடும் சொல்லியிருக்காங்க. இந்த விதி ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வர இருக்கு. அண்ட் இரண்டாவதா ரேஷன் அட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரேஷன் அட்டையிலுமே அனைவருமே அவங்களோட கைவிரல் ரேகை பதிவு கட்டாயமாக ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய அனைவருமே வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இன்கேஸ் பண்ணாமல் போயிட்டீங்க அப்படின்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா உங்களோட ரேஷன் அட்டைக்கான பொருட்கள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு தமிழகம் முழுவதுமே சொல்லியிருக்காங்க. ஸோ ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே உங்களோட கைவிரல் ரேகை பதிவை வந்துட்டு உங்கள் ரேஷன் கடைக்கு போயிட்டு அவங்க அதிகாரிகிட்ட வந்து கொடுத்துருங்க. அண்ட் மூன்றாவது முக்கிய அறிவிப்பாக யாரெல்லாம் வங்கி அனைத்திலுமே நகை கடன் வாங்கி இருக்கிறீங்களோ உங்களுக்கு அதிரடி அதிர்ச்சி அறிவிப்புகள் வந்து வெளியாயிருக்கு. அதாவது ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வர இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி நகை கடன் பெற்றிருக்கீங்க அப்படின்னா அதை அதற்கான வட்டி மட்டும் ஒரு வருஷம் ஆனதும் கட்டிட்டு ரினிவல் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதற்கு மேலே அப்படி பண்ண முடியாதுன்னு வட்டியோட அசலையும் சேர்த்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா கட்டி நீங்கள் அந்த நகையை பெற்றுக்கொண்டு அடுத்த நாள் வேணும்னாலும் நீங்கள் அடகு வச்சுக்கலாம். அதே நாளில் அடகு வைக்க முடியாது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடன் யாராச்சும் வங்கியில் எடுக்க போகிறீங்க அப்படின்னும் போது அதோட ரசீதை சேர்த்து கொண்டு போனால் தான் இனிமேல் நகையை அடகு வைக்க முடியும். இந்த ரூல்ஸுமே ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வர இருக்கு. நான்காவது முக்கிய அறிவிப்பாக ஏடிஎம் கார்டு பயன்படுத்துவோருக்கான ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஏப்ரல் ஒன்று முதல் எந்த வங்கியிலிருந்து நீங்கள் ஏடிஎம் கார்டு பயன்படுத்திட்டு இருந்தாலும் அந்த வங்கியோட ஏடிஎம்மை தவிர்த்து வேறு ஏடிஎம்ல போயிட்டு பணம் எடுக்கிறீங்க அப்படின்ற போது மூன்று முறை மட்டும்தான் இலவசமாக எடுக்க முடியணும். அதுக்கு மேலே நீங்கள் டிரான்சாக்ஷன் நடத்துகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து ரூபா கட்டணம் அப்படின்றது ஒவ்வொரு டைம் டிரான்சாக்ஷனுக்கும் வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது முக்கிய அறிவிப்பாக, வங்கியில் கணக்கு வைத்து இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே மினிமம் பேலன்ஸ் அப்படின்றது சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கிறவங்க மெயின்டைன் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் பண்ணாமல் போகிற பட்சத்தில் ஏப்ரல் ஒன்று முதல் அனைவருக்குமே மாதம் மாதம் அபராதம் அப்படின்றது பிடிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த மினிமம் பேலன்ஸ்ன்றது நீங்கள் ரூரல் ஏரியா, சிட்டி இது ரெண்டுத்துலேயும் இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரியும் மினிமம் பேலன்ஸ் மாறுபடும். ஸோ உங்கள் வங்கியில் எவ்வளோ மினிமம் பேலன்ஸ் அப்படின்றத உங்கள் பேங்க்கில் போயிட்டு கேட்டு செக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அதையுமே மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைனா ஏப்ரல் ஒன்று முதல் அனைவருக்குமே அபராதம் அப்படின்றது பிடிக்கப்படும். கண்டிப்பாக இந்த ஐந்து அறிவிப்புகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஐந்து முக்கிய அறிவிப்புகளும் அமலுக்கு வந்தால் எப்படி இருக்கும், கரெக்டாக இருக்குமா அப்படின்றத நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.